மிஸ்டர் Vijay TV admin அவர்களை நாளைக்கு கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? என்னங்க 10 ப்ரோமோ விட்டுருக்காங்க. நம்ம ஸ்டார்ட் மியூசிக் மகாநதி டீம் போயிருக்காங்க இல்லையா? 10 ப்ரோமோங்க ஒரே நாளையில். நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, நாளை கழிச்சு என்ன பண்ணுவாங்க, அடுத்தடுத்த நாள் போடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ப்ரோமோ இன்றைக்கி 10 ப்ரோமோ வந்திருக்கு. மகாநதி ப்ரோமோ. மகாநதி ப்ரோமோனா ஸ்டார்ட் மியூசிக்கில் வந்து என்னது ஹவுஸ் பார்ட்டி அப்படின்னு ப்ரோக்ராமு பேர் வச்சு வந்திருக்காங்க. பயங்கர ஃபன்னு, பயங்கர செலிப்ரேஷன் அப்படிங்கிறது நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட பார்த்தோம். ஆனால் அவ்வளோ ப்ரோமோ விட்டுருக்காங்க. பார்க்கும்போது நல்லாயிருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதா. மகாநதி டீமுக்கு மட்டும்தான் இது நடக்குது, வேறு எங்கேயும் நடக்கலை. ஒன்லி மகாநதி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சூப்பருங்க. ஆனால் அட்மின்கிட்ட நம்ம சொல்கிறோம், ஏங்க எடிட் எவ்வளோ தான் எடிட் பண்ணுவீங்க, கட் பண்ணி கட் பண்ணி போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. போடுங்க போடுங்க, இன்னும் நிறைய இருக்குது போல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சூப்பருங்க. ஆனால் அவ்வளோ ப்ரொமோஸ், 8 ப்ரொமோ ஒரே நாளில் வந்திருக்கு. நாளைக்கு இருக்குது, நாளை கழிச்சு இருக்குது. மகாநதி டீம்னா சும்மா வைப்பு அப்படிங்கிற மாதிரி அழகான ப்ரொமோலாம் நிறைய நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம தாத்தா வந்து அழகான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு, அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் மியூசிக் ஹவுஸ் பார்ட்டி பார்க்குறதுக்கு நான் அவளோட வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுறேங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து விஜய் காவேரியை பிடிச்சவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள். அவங்களோட வீடியோஸ் தான் நம்ம எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? சூப்பருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.